சேம் டு you மாமான்னு சொல்கிறாங்க கோகுல் தம்பி. சாப்ஜி ப்ரோ வணக்கம், அட்வான்ஸ் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்னு சொல்கிறாங்க மாமா. சீதா சிஸ்டர் வணக்கம், அட்வான்ஸ் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்னு சொல்கிறாங்க மாமா. ரதி என்னும் அழகிற்கு நீதான். நன்றி சேகர் அண்ணான்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். சந்திராண்ணா மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் சந்திரா அண்ணான்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. லைவில் உள்ள அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்னு சொல்கிறாங்க மாமா. தங்கச்சி பாய் பாய், மீண்டும் சந்திப்போம்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. இல்லைம்மா இல்லைம்மா, அவார்டு ஃபங்க்ஷனுக்கு அவங்க வரல, சிஸ்டர் வரலன்னு நினைக்கிறேன். முரு ப்ரோ வாங்க மாமா, உங்களுக்கு ஆமாம் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்னு சொல்கிறாங்க முரு ப்ரோ. முரு ப்ரோ தானே? வாடா மாப்பிள்ளையா? மாப்பிள்ளைன்னா முரு ப்ரோவா? தெரியலையே. ஆ சந்திரகலாவா? முரு ப்ரோனே நினச்சிட்டு இருந்தேனா. நான் முரு இல்லை, சந்திரகலா. ஓ சந்திரகலா வாமா. சாப்பிட்டீங்களா சந்திரகலா? சாப்பிட்டாச்சு அக்கா. அப்படியா, சாப்பிட்டாச்சா? ஓகே ஓகே, சூப்பர்மா சூப்பர். சந்திரகலா வணக்கம். அட்வான்ஸ் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்னு சொல்கிறாங்க மாமா. மாமா என்ன சாப்பாடு? தோசையும் தேங்காய் சட்னி. எல்லாருக்கும் கவிதை பார்க்கலாம். சந்திரகலா மாமாக்கு ஹார்ட் அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க, வாங்கி வச்சுக்கங்க. இதுக்கு தனியாக ஒரு ரூம்பு தான் தேடணும். வானத்தில் happy new year my dear husband.